இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில பிடிச்ச எல்லாத்தையுமே இழந்துட்டு வாழ்க்கையே சாமி நான் இருக்கிறதே புரோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையில தான் இருக்கேன் இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி உள்ள இப்போ இந்த நிமிஷத்துல வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பிடிச்சவங்களை இழந்துட்டோமேன்ற வருத்தம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு வாழ்க்கையில இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்ன செய்ய போறாங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இவருடைய மனசுலயே இல்லைங்க ஏன்னா வாழ்க்கையில நம்மளவங்க எல்லாருமே துரோகத்தை பண்ணிட்டாங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க அவங்களுடைய தேவைக்காக இந்த தனுசு ராசிக்காரர்களை ரொம்ப எளிமையா பயன்படுத்திக்கிட்டாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்னதான் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் மத்தவங்களுக்கு தேவையான விஷயத்த பார்த்து பார்த்து செய்யணும் கொடுக்கணும் அவங்களுடைய சந்தோஷத்துக்காக தான் நம்ம வாழணும் நம்முடைய சந்தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல எனக்கு பிடிச்சவங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுல மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குன்னு எப்பவுமே மத்தவங்களுடைய சந்தோஷத்தை மட்டுமே பார்த்த இந்த தனுசு ராசிகளுடைய வாழ்க்கையில இவங்களுடைய சந்தோஷத்தை யாருமே பொருட்படுத்தலைங்க இவங்கள எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அதிகப்படியாக காயப்படுத்துறது மனசெலவுல இவங்களை அப்படியே உடஞ்சி தழுறதுன்னு எல்லா விஷயத்தையும் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள எல்லாம் சேர்ந்து தனுசு ராசிக்காரர்களை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்காங்க இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வத்தாழான கஷ்டம் என்பது ஓரளவுக்கு அதிகமாவே இருக்குது முக்கியமா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை எப்படி தெரியுமா இருக்குது நம்புனவங்க இவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை பறிச்சிட்டு போய் ஏமாத்தக்கூடிய நிலைமையில தான் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை செல்வ கஷ்டமானது இருக்குதுங்க இப்ப வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் நான் சொல்றாங்க அதிகப்படியாக மற்றவங்க மேல அன்பையும் நம்பிக்கையும் வைப்பாங்க அன்பையும் நம்பிக்கையும் வச்சிருவாங்க மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்களா நீ சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு மற்றவங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி உடனே நம்பி விடுவார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இது இவங்களுடைய மிகப்பெரிய வீக்னஸ் பாயிண்ட்னே சொல்லலாங்க மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்த சரியா தப்பா உண்மையை சொல்லியிருப்பாங்களா புய் சொல்லியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஆராய்ந்து பார்க்கவே மாட்டாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் இதை சொல்றாங்களா ஒருத்தங்க அதுவும் நமக்கு பிடிச்சவங்க சொல்றாங்களா அப்போ நூறு சதவீதம் உண்மை அதில் எந்த ஒரு டவுட்டுமே வேணாம் ஏன்னா தனக்கு பிடிச்சவங்க அப்படின்னா அவங்க என்னைக்குமே என்கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்க உண்மையை மட்டுமே தான் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு அதிகப்படியான நம்பிக்கைன்றது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மற்றவங்க மேலே அதிகமாக இருக்குது இந்த நம்பிக்கையை தாங்க எல்லாருமே பயன்படுத்திக்கிறாங்க அவங்களுடைய வாழ்க்கையில் ஏன்னா இவங்க எல்லார்கிட்டேயும் சகஜமாக பேசுவாங்க மற்றவங்க மேலே அன்பு நிறைய காமிப்பாங்க பெத்தவங்க மேல உயிருக்கு உயிரான காதலையும் பாசத்தையும் வச்சிருப்பாங்க பெத்தவங்க ஒன்று கேட்டாங்க அப்படின்னு அதாவது பெற்றோர்கள்லாம் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எதனாலும் செஞ்சு கொடுப்பாங்க ஆனா என்னதான் இவங்க இப்படி இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய சந்தோஷத்துக்காக யாராவது ஒருத்தராச்சு இருக்காங்களாம் பாத்தீங்கன்னா யாருமே கிடையாதுங்க எல்லோருமே சுயநலவாதிகளாக இருக்காங்க தனுசுராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல ஏன் எல்லாரும் என்ன சுத்தி இந்த அளவுக்கு என்ன காயப்படுத்துறாங்களே ஏன் எல்லாருக்கும் இப்படிப்பட்ட தப்பான எண்ணங்கள் இருக்கு அவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி எப்போதுமே மனசுல ரொம்பவே காயப்பட்ட பட்ட நபராக தான் இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும் இன்னும் ஒரு சில தினங்கள் போனால் வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் நிறைந்து அப்படியே கொண்டாட்டமா இருக்கலாம் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கிறாங்க ஆனா வாழ்க்கை மாறினபடியே இல்லைங்க காத்திருந்து காத்திருந்து கண்கள்ல கண்ணீர் வந்தக்கூடிய காலங்கள் மட்டுமே இருக்குதே தவிர சந்தோஷம் என்பது தனுசு ராசியின் பக்கம் வரவே இல்லை ஆனா என்னன்னு தெரியலங்க நீங்க வேண்டியதுனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் கனவுல கூட பார்க்காத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றங்களையும் பார்க்க போறாங்க காலமே காலமே இதுதான் விதி இதுதான் வாழ்க்கை நினைச்சியா இருந்த இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்கப் போகுது அப்படி என்ன தனுசு ராசியுடைய வாழ்க்கை மாறப்போகுதுன்னு பாக்குறீங்களா மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை பார்க்க போகுதுங்க அது என்ன எப்படிப்பட்ட விஷயங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்க்கணும் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கை மாறுவதற்கு ரெண்டு பரிகாரங்கள் நம்ம சொல்ல போறோம் சரிங்களா ஒண்ணு நினைச்சிருங்க ரெண்டு பரிகாரங்கள் சொல்ல போறோம் அதை நீங்க கட்டாயம் வருகின்ற இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள பண்ணணும் இல்லை அதுக்கப்புறமா உங்களுக்கு வாய்ப்பு எடுத்துச்சுன்னா நான் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்க ஒரு பரிகாரத்தை பண்ணலாம் இன்னொன்று கண்டிப்பா இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள பண்ணியாக்கணுங்க சரி என்ன பரிகாரத்தை நான் சொல்றேன் உங்களால எதை செய்ய முடியுமோ செய்யுங்க அதற்கு முன் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுன்றதை நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில திருமணமே அமைய சாமி பையனை பாக்காங்க பொண்ணு பார்க்கறாங்க பார்த்து ஒரு சில நேரங்கள் ஒட்டு போற மாதிரி இருக்கு திடீர்னு ஜாதகத்தை பொருத்தம் இல்லை தப்பான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு எங்களுடைய கல்யாணம் தள்ளி போகுது இல்லைன்னா நிறுத்தப்படுது இதற்கு தீர்வு இல்லையா சாமி அப்படின்னு அதிகப்படியான கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் இந்த தனுசுராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில பட்ட இந்த முற்றிலுமான கஷ்டங்கள் எல்லாமே தீர்வதற்கான நேரம் என்பது வந்துருச்சுங்க இப்ப வரைக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த திருமண தடை அப்படின்றது முழுவதுமாக நீங்கி திருமண பாக்கியம் என்பது அமையப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த திருமணத்தாலான பிரச்சனைகளோ இல்ல கஷ்டங்களோ இவர்களுடைய வாழ்க்கையில வருமானு கேட்டிங்கன்னா ஒரு சதவீதம் கூட வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில திருமணம் கண்டிப்பாக நடக்கும் முக்கியமா இந்த திருமணம் நடக்கிறது அப்படின்னாலே அது ஒரு ராசி கூட சேர்ந்துச்சுன்னா தனுசு ராசினுடைய அப்படியே ஓஹோனு இருக்குன்னு தான் சொல்லணும் கஷ்டம் இருக்காது பிரச்சனை இருக்காது ஆனா என்ன ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் கண்டிப்பா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு ராசியோடு இறந்தாங்க அப்படின்ற போது கண்டிப்பா உங்களுக்குள்ள சண்டம் இருக்கு சண்டை நடக்கும் ஒரு சில நேரங்களில் தவறான புரிதல் என்பது இருக்கும் ஆனா இவங்களுடைய காதல் என்பது இவங்களுடைய காதல் அளவுக்கு வேறு யாரையாலையும் அவங்கள காதலிக்கவே முடியாதுங்க ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு காதலிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க தனுசும் மகரும் நான் சொல்றேன் இவங்களுடைய காதலை பத்தி சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே அப்பயே மெய் சிலிர்த்து பார்ப்பாங்க அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும் அந்த காதல் திருமணமாக மாறிஞ்சு சொல்லவே வேண்டாங்க இல்லைங்க ஐயா நாங்க காதல் பண்ணலை திருமணம் தான் நேரடியா பண்ணோம் தனுசு மகரமும் செஞ்சிச்சு பிரச்சனை வருமானம் உங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும் அவங்களோட இந்த காதல் திருமணத்தில் இணைந்த இந்த தனுசு மகரமும் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் மட்டுமே தாங்க நிறைஞ்சிருக்கும் ஏன்னா மகரமும் சரி தனுசும் சரி அந்த அளவுக்கு அன்பின் பிணைப்பால் ஒன்றி இவர்களுடைய வாழ்க்கையில் அதனால உங்களுக்கு மற்ற ராசிகளோட இது ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும் காதல் திருமணத்தில் நான் சொல்றேன் திருமணங்கிறது வேற அரைஞ்சு வேற இருக்காது காதல் திருமணத்தை நான் சொல்றேன் சரிங்களா புரிஞ்சுக்கணும் ரெண்டும் வேற வேற காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் சரி மத்த ராசிகளுக்கு தாகதல் திருமணம் பிரச்சனை வருமானு கேட்டீங்களா அப்படிலாம் இல்ல ஓரளவுக்கான அதாவது இவர்கள் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் இருக்காது பட் உங்களுடைய வாழ்க்கையிலும் கொஞ்சம் சந்தோஷங்கள் இருக்கும் அதிகப்படியான நம்பிக்கை இல்லாதன்மை உங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு மற்ற ராசிகளோட நீங்க திருமணம் காதல் திருமணத்தை செய்யும்போது சரிங்களா அப்போ வெறும் திரு அரண் பேரரசு மாதிரி திருமணம் மட்டும் பண்ண எப்படி சாமி அது ஓரளவுக்கான மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் பிரச்சனைகள் இருக்காது அதிகமான பிரச்சனைகள் தவிர்க்க மாதிரி இருக்கும் ஆனா ஓரளவுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் காதல் திருமணத்தையும் சரி இந்த திருமணம் சரி பிரச்சனைகள் என்பது இருக்கத்தான் செய்யும் ஆனா உங்களுடைய அந்த அன்புன்ற பிணைப்பு இருக்குல்ல அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் காதல் திருமணத்துல சரிங்களா சரி திருமணம் நடந்துருச்சு புத்திர பார்க்கமே இல்ல சாமி எங்களுக்கு கஷ்டப்பட்டு நாங்க கல்யாணம் பண்ணோம் அவுமேஷன் பண்ணுவோம் ஆனா வரைக்கும் குழந்தையே இல்ல சாமி எங்கள் வீட்டில் எதிர்த்தான் கல்யாணம் பண்ணுவோம் வீட்டில் சேர்த்து எங்களை வச்சாங்க அப்படின்னு ஒருத்தங்க எதிர்த்து கல்யாணம் பண்ணிப்பீங்க ஒருத்தவங்க சேர்த்து வச்சு கிளம்பணிப்பீங்க எப்படி பண்ணியும் திருமணமே அமையல சாமி பல வருஷங்கள் ஆகும் போகுது என்ன செய்யணும் தெரியல ரொம்ப பயம் வருதுன்னு கவலைப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா புத்திர பாக்கியங்கள் இன்னும் ஒரு சில தினங்கள் அமையும் தனுசு ராசியுடைய வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு விஷயத்த இழந்துட்டு வருத்தப்பட்டுகிட்டு இருக்காங்க உங்களுக்கு பிடிச்சவங்களை இறந்துட்டு நீங்க வருத்தப்படுறீங்களா அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் உங்களுடன் வந்து சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நேர காலங்கள் என்பது இனி வரக்கூடிய சிறிது நாட்களிலே அமையும் அதனால ரொம்ப பெரிய விஷயத்துல வச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயமும் மாறப்போகுதுங்க அப்படி என்ன மாறப்போகுதுங்க யோசிக்கிறீங்களா உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கலாம்னு நினைச்ச தொழில் தொடங்கி இருக்கேன் இல்ல லாபம் கிடைக்கல அப்படின்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில தொழில நல்ல முன்னேற்றமும் செல்வத்தாழான மாற்றங்களும் நிறைஞ்சிருக்க போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்களில் தொழிலில் கஷ்டமோ இல்லை செல்வத்தாலான விஷயங்களில் பிரச்சனைகளோ இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சதவீதம் கூட இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில் வீட்டில் குடும்பத்தில் கூடிய எல்லா விதமான தொழில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முழுவதுமாக தீரப்போகுது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் குடும்பத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டை சதவீதங்கள் கனவின் மனைவி ஏற்படக்கூடிய சண்டை சதவீதங்கள் முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் கடன் வாங்கி வரக்கூடிய செல்வத்தாலான பிரச்சனைகள்னு அனைத்திற்குமான முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தீர்வு காலங்கள் என்பது வந்துருச்சு இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அந்த சில பிரச்சனைகள் என்பது இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சதவீதம் கூட வாய்ப்புகள் கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில் அது நினைத்திருக்கமான தீர்வுகள் கிடைக்கும் சரிங்க ஐயா நீங்க சொன்ன மாதிரி வாழ்க்கை நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் நடந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு இருக்கீங்களா கண்டிப்பா நடக்கும் கவலைப்படாதீங்க சரி பரிகாரம் சொல்றீங்கன்னு சொன்னீங்க இல்லையா அது என்ன அப்படின்னு பாக்குறீங்களா பரிகாரமாக ரெண்டு பண்ணலாங்க ஒன்னு நீங்க வரும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வரலாம் வரும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வரலாம் அப்படி அது முடியாதவங்க இன்னொரு செய்யலாம்னு நினைக்கிறேங்க அப்படின்ற போது நீங்க தாராளமாக செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரம் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணெட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல விடணும் இதையும் நீங்க தாராளமாக செய்யலாம் இது ரெண்டுத்துல எந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சாலும் சரிங்க உங்க வாழ்க்கையில இது முழுமையான மாற்றங்களையும் செல்வத்தையும் உங்களுடைய வீட்டுல அதிகப்படியாகவே வந்து சேர்க்கும் கனவுல மட்டுமே பார்த்த செல்வம் உங்களுடைய வீட்டில் நேரடியாக வரணும்ன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சால் போதுங்க உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முழு பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பித்தர்கோடைய வணங்கி இல்லை உங்களுடைய தெய்வத்தை வணங்கி வந்தீங்க அப்படின்ற போது வாழ்க்கையில் இழந்த எல்லாத்தையுமே திரும்ப அடைஞ்சு சந்தோஷங்கள் நிறைஞ்சு ஒரு வாழ்க்கையை வர முடியும் நம்பிக்கோடு காத்திருங்கள் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்கள் மீண்டும் நன்மை நடக்க ஆரம்பிக்கும் இது தனசுராஜனுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழப்படுறாங்க பத்தி தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம் நம்பிக்கோடு தான் நல்லது நடக்கும் நம்பிக்கோடுங்கள் நல்லது நடக்கணும் நன்றி வணக்கம்